வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் பேஸ் பண்ணி ஹை மார்க் வந்து எப்படி ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு நிறைய டிப்ஸ் வந்து பிஃபோர் that சொல்லியிருந்தேங்களா, ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தோம். அதில் வந்து இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸை வச்சு நம்ம எப்படி வந்து ஹை ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக வந்து எல்லாத்துக்குமே பெரிய டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட். ஸோ அங்கேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா same question pattern, same marking system அந்த மாதிரி தான் வரும். ஸோ இப்போ நம்ம டென்த்து ஸ்டாண்டர்டை ஒரு ஒரு சப்ஜெக்ட் பற்றியும் அதனோட கொஷின் பே பேட்டர்ன் வச்சு நம்ம அதில் வந்து எப்படி ஹை ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து லாங்குவேஜ் பேப்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ லாங்குவேஜில் வந்து யூஸ்வலாகவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பசங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருவாங்க. அப்புறம் வந்து கண்டென்ட் வந்து கரெக்டாக எழுத வராது. அதே மாதிரி இங்கிலீஷில் கொஞ்சம் கிராமர் மிஸ்டேக்ஸு அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் பற்றி பார்த்துடலாம். தமிழில் வந்து எவ் எப்படி வந்து நம்ம ஹை ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ப்ளூ பிரிண்ட் பார்த்துக்குங்க. ஒரு ப்ளூ பிரிண்ட்டு வந்து two thousand twenty five twenty six academic year அப்படின்னு போட்டிங்கன்னா சிபிஎஸ்சி வெப்சைட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். அந்த ப்ளூ பிரிண்ட்டை எடுத்து எல்லாமே வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. So based on that blue print தான் நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் எல்லா மார்க்குமே வந்து அந்த பேசிஸில் தான் அவங்க அலாட் பண்ணுவாங்க. அதில் க நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கிற டெலிட்டட் போர்ஷன், அதுக்கப்புறம் ஆக்சுவலான ஆக்சுவல் எக்ஸாம் போர்ஷன், இதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேருந்து வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்பாங்க, த்ரீ மார்க் எங்கேருந்து கேட்பாங்க, ஃபோர் மார்க் ஃபைவ் மார்க் எங்கேருந்து கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு அலாட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி கேஸ் பேஸ்டு ஸ்டடீஸ் வந்து எங்கேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ளூ பிரிண்டில் இருக்கும். ஸோ இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். லாங்குவேஜுக்கு பதிலாக சப்ஜெக்டில் வந்து உங்களுக்கு ஒரு தேர்ட் லெசனில் வந்து கேஸ் பேஸ்டு ஸ்டடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் மற்ற எல்லா லெசனில் இருக்கிற கேஸ் பேஸ்ட் ஸ்டடியும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ளூ பிரிண்டில் வந்து கொடுத்துருக்கிறத வந்து மோஸ்ட்லி கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ தேர்ட் லெசன், ஒரு சிக்ஸ்த் லெசன், எயித் லெசன்லேருந்து வந்து கேஸ் பேஸ்டு ஸ்டடி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அதிலிருந்து தான் வரும். அதே மாதிரி ஒன் மார்க் அலாட்மெண்ட்டும் இருக்கும், சரிங்களா? ஒரு ஃபோர் ஒன் மார்க்கை வந்து லெசன் டூல்ருந்து கேட்போம். அந்த மாதிரி வந்து நிறையா கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த போர்ஷன்லேருந்து வரும் அப்படின்னே வந்து அவங்க அலாட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் ப்ளூ பிரிண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு திங், ஓகேங்களா? ப்ளூ பிரிண்ட் பார்த்த பிறகு நமக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரோட பேட்டர்ன். நிறைய பேர்த்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கொஷின் பேப்பர் பேட்டர்னே பார்க்குறதில்ல. சரி போகிறோம், எயிட்டி மார்க் எழுதுகிறோம், வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்பவுமே கொஷின் பேப்பர் பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த பேட்டர்னை பார்த்தோம் அப்படின்னா மட்டும்தான் ஃபஸ்ட்டு வந்து நம்மளால் டைம் அலாட்மெண்ட் பண்ண முடியும். எதுக்கு எவ்வளோ டைம் அலாட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ரெண்டாவது வந்து வேர்ட் லிமிட் எதுக்கு எவ்வளோ கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு த்ரீ மார்க்னா ஃபைவ் மார்க்னா எவ்வளோ வந்து நம்ம வேர்ட்ஸ் வந்து அதுக்கு எழுதலாம், ஒன் பேஜா ஹாஃப் பேஜா அந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து கரெக்டாக நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அப்புறமா பேஸ்ட் ஆன் ப்ளூ பிரிண்ட்டை பேஸ் பண்ணி இல்லை உங்களோட ரைட்டிங் ஸ்பீடை பொறுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாமா ஆர் அதர்வைஸ் லாஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதை பொறுத்து தான் நம்ம பண்ணணும். ஆனால் மோஸ்ட்லி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் முடிக்கிறது அப்படிங்கிறத சிறப்பாக இருக்கும். எப்போவுமே ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பிசிடி அப்படி போனோம் அப்படின்னா மார்க் அதாவது கரெக்ஷன் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இதையவே ட்ரை பண்ணிங்க, ஃபஸ்ட்டு டு லாஸ்ட் போகிறக்கே நம்ம ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம ஃபஸ்ட்டு தமிழோட கொஷின் பேட்டர்ன் பார்த்துடலாம், ஓகேங்களா? டென்த்து ஸ்டாண்டோட ஸ்டாண்டர்டோட தமிழ் கொஷின் பேட்டர்ன், ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ டு இ வரைக்கும் இதில் வந்து செக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஏ டு இ வரைக்கும் செக்ஷன்ஸ் இருக்குது. ஏ செக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீடிங் செக்ஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. That is என்ன அப்படின்னா படித்தல் திறன், உங்களோட படித்தல் திறன். அதுக்கப்புறம் வந்து பி வந்து கிராமர் பார்ட், அதாவது நம்மளோட இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மெயின் கோர்ஸ், அதாவது இல இலக்கியம் வந்துடும். டியில் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நான் டீட்டெயில்ஸ், அதாவது துணைப்பாடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது வந்துடும். அதுக்கப்புறம் ஈயில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவ் ரைட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே எதுக்கு வந்து அதிகமான அளவு மார்க்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இப்போது செக்ஷன் ஏ அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீடிங் த பேசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு பேசேஜ் கொடுத்துருவாங்க. இந்த பேசேஜ் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சில டைம் வந்து கரெக்டான மீடியம் சைஸ் கொடுக்குறாங்க, சில டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய பேசேஜ் கொடுத்துட்றாங்க. அது படிச்சுட்டு நம்ம எழுதும்போது இதுக்கு வந்து டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். இதுக்கு வந்து சின்ன சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது, நான் மறுபடியும் சொல்கிறேன். எப்படி வந்து ஃபாஸ்ட்டாக படிக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி சீக்கிரமாக அதுக்கான ஆன்சரை வந்து நம்ம குயிக்காக எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேசேஜ்லேயும் ஃபைவ் ஃபைவ் கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. Each getting one mark. So டோட்டலாக இந்த ரெண்டு பேசேஜுக்கு சேர்த்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் மார்க்ஸ். இதில் டென் மார்க்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயம், சரிங்களா? Then second one அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் பி இலக்கணம். ஸோ இது வந்து எவ்வளோ மார்க் அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டுவெல் மார்க்ஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இதையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாலாக பிரிச்சிருக்காங்க, ஃபோராக பிரிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்று தருக அப்படின்னு ஒரு பார்ட் பிரிச்சிருக்காங்க. தென் ரெண்டாவது பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா டேஷ் கோடிட்ட இடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாலாவது பார்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூறியவாறு செய்க அப்படின்னு நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போது இது இந்த நாலு பார்ட்லேயுமே எவ்வளோ ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா ஈச் த்ரீ, ஓகேங்களா? மூணு மூணு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணால் போதும். ஆனால் அவங்க எவ்வளோ கொஷின் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ டோட்டலாக டுவெண்ட்டி கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. பட் நம்ம எவ்வளோக்கு ஆன்சர் பண்ணால் போதும், டுவெல்க்கு வந்து ஆன்சர் பண்ணால் போதும். Each carry one mark, so twelve marks. இது வந்து அவ்வளோ பெரிய டாஸ்க்கெல்லாம் கிடையாது. நீங்கள் லிட்டில் பிட் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சரை வந்து ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். மோஸ்ட்லி உங்களுக்கு அதில் இப்போ ஒரு செக்ஷனில் ஃபைவ் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா நாலுக்காவது நிச்சயமாக ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் இந்த பி செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு இருக்குது இல்லைங்களா, சான்று தருக, கோடிட்ட இடம், இலக்கண குறிப்பு, கூறியவாறு செய்க. ஸோ இதில் வந்து டுவெண்ட்டி கொஷினுக்கு நம்ம டுவெல் கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணால் போதும். ஸோ எயிட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு சாய்ஸ் தான், சரிங்களா? ஸோ இதுவும் வந்து ஸ்கோரிங் வந்து சூப்பராக கொண்டு வரலாம். அதுக்கும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அது என்னன்னு நான் மறுபடியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? தென் செக்ஷன் சி, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட மெயின் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அதாவது உரைநடை பகுதி. ஸோ இதுக்கு தான் வந்து அதிகமான மார்க்கும் அலாட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் மார்க்ஸ் வந்து இதுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? இது வந்து டூ மார்க்ஸ், இதுவும் ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். அதுக்கப்புறம் செய்யுள் பத்தி வினா விடை வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? செய்யுள்லேருந்து பத்தி வினா விடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இது வந்து என்ன அப்படின்னா ஒரு பத்தி கொடுத்துருவாங்க. அதாவது இங்கே ஒரு பேசேஜ் பார்த்தோம் இல்லையா, இந்த இங்கே அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு பேசேஜ் கொடுத்துருவாங்க. அதுலேயும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. எல்லாத்துக்கும் each each question carry one mark. So இங்கே வந்து ஃபைவ் மார்க்ஸ். ஓகேங்களா? Then third one இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே செய்யுளோட வினா விடை கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ செய்யுளோட வினா விடை அப்படின்னு கேட்கும்போது இதில் வந்து த்ரீ கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணால் போதும். ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது வந்து ஃபைவ் கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து each carry three marks. So இதுக்கு வந்து நைன் மார்க்ஸ் டோட்டலாக. Then last one பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரைநடையோட வினா விடை அப்படிங்கிற போர்ஷன் வந்துடும். ஸோ இதில் வந்து அதே மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம மூணு கொஷின் எழுதுனா போதும். ஆனால் இதுக்கு வந்து எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்ஸ். ஸோ இது வந்து ஃபிஃப்டீன் மார்க். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக எவ்வளோ மார்க் இதில் வந்து வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் மார்க்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் செக்ஷன் டி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயில் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இதில் வந்து ஒரு கட்டுரை வந்து கேட்டிருப்பாங்க. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணைப்பாட கட்டுரை. சரிங்களா? ஸோ இது வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு ரெண்டு மூணு துணைப்பாடம் இருக்குது. அதை மட்டும் நல்லா படித்தோம் அப்படின்னாவே இதில் வந்து டென் மார்க் அப்படிங்கிறதுக்கு வந்து ஈஸியாக நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கும் நிறையா ட்ரிக்ஸ் இருக்குது, பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் லாஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் இ. ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு அதுலேயும் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷன் ஏ அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கவினுரை எழுது அப்படின்னு சொல்லி எழு கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து நிறைய பேர் மார்க்கை வந்து மிஸ் பண்ணுற ஏரியாவும் கூட. இதுக்கு ரொம்ப பெரிய மார்க் இல்லை, த்ரீ மார்க்ஸ் தான். ஆனால் ஹை ஸ்கோர் வேணும் அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த கவினுரை எழுது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஹெட்டிங் கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் லைன்ஸ் வந்து நம்ம அதுக்கு கவர் பண்ணுவோம். சரிங்களா? இதுக்கு வந்து சூப்பரான டிப்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு வந்து அது சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு கீழே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் ரைட்டிங், கடிதம் எழுதுறது. இது வந்து ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஒன்று அஃபிஷியல் லெட்டர் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு லெட்டர் எழுதுகிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ நம்மளோட இதில் வந்து எப்பவுமே என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் லெட்டரை வந்து செலக்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு அப்படிங்கிறது தான். இது வந்து eight eight marks, it's carries eight marks. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம கடிதம் எழுதும்போது கரெக்டான வார்த்தைகளும் கர ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனா மட்டும்தான் நிறைய மார்க் கிடைக்கும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அனுப்புனர், அப்புறம் பெறுநர், அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து thank you போடுறது, அப்புறம் வந்து அட்ரஸ் எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா we get இந்த எயிட் மார்க்கில் சிக்ஸ் மார்க்ஸ் இதுலேயே கவர் ஆயிரும். ரிமைனிங் டூ மார்க்ஸ் தான் வந்து நம்ம பாடி ஆஃப் the க அந்த நம்ம உள்ளே எழுதுகிற கண்டென்ட் என்ன, எந்த அலுவலருக்கு என்ன நீடுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒன்லி டூ மார்க்ஸ். அப்போ இதை விட இது வந்து உங்களுக்கு அஃபிஷியல் லெட்டர் வந்து ஈஸியாக இருக்கும். அதுவும் எப்படி எழுதலாம் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? Then last one என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரை. ஓகேங்களா? நிறைய பேர்த்துக்கு வந்து மார்க் போகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்கட்டுரை தான். அதாவது ஹை ஸ்கோரிங்க்காக நான் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு க கட்டுரை பொது கட்டுரை கொடுக்கும்போது அதில் வந்து எப்படி முன்னுரை முடிவுரையை வந்து நம்ம கவர் பண்ணுறோம், அதனோட பாடியை வந்து எப்படி கவர் பண்ணுறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நிறையா கோட்ஸ் எழுதலாம். ஓகேங்களா? ஆனால் வந்து எல்லா பொதுக்கட்டுரையும் நம்மளால் வாசிச்சுட்டு போக முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ இதுக்கும் சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது. எந்த கட்டுரை கேட்டாலும் எப்படி வந்து ஆப்டாக அதுக்கு நம்ம கோட் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஃபைனலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நமக்கு ten plus twelve plus thirty one plus again one ஒரு டென், அதுக்கப்புறம் கவினூர் எழுதுறதுக்கு ஒரு த்ரீ, அப்புறம் வந்து ஒரு எயிட், அப்புறம் வந்து ஒரு சிக்ஸ். ஸோ டோட்டலாக எயிட்டி மார்க்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தமிழ் லாங்குவேஜோட கொஷின் பேட்டர்ன். இது வந்து நல்லா பார்த்துக்குங்க. இதை ஒரு தடவை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வேர்ல்டு கொஷின் பேப்பர் வந்து எடுத்துக்கிட்டு அது கூட கம்பைன் பண்ணி என்ன பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு டைம் டேபிள் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ரொம்ப நேரம் படிக்கணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணோம்னாவே ஈஸியாக வந்து நம்ம நல்ல ஸ்கோர், அதாவது எபோவ் நைன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது வந்து லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் சர்வசாதாரணமாக நம்ம வாங்கலாம். மோஸ்ட்லி என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம சப்ஜெக்டை கவனிச்சிட்டே லாங்குவேஜ் பேப்பரில் வந்து கோட்டை விட்டுருவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கு பர்சன்டேஜ் வந்து நமக்கு ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஸோ இதுலேயும் நல்லா ஹை ஸ்கோர் வாங்கணும் அப்படின்னா இதில் நிறைய டிப்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டிப் வந்து இதுதான். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஷின் பேட்டர்ன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், ப்ளூ பிரிண்ட் தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃபஸ்ட்டு பேஜில் கொஷின் பேட்டர்னை வந்து எழுதிக்கங்க. இது ஃபுல்லாமே என்ன மாதிரி கொஷின் பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ப்ளூ பிரிண்ட்டையும் ஒரு மினி ஜெராக்ஸ் போட்டு அதுலேயே கூட நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை புக்கில் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி ரீட் பண்ணலாம், என்னென்ன டிப்ஸு இதில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் மறுபடியும் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you. வணக்கம்.